Mayiladuthurai அருகே குளிச்சாறு கிராமத்தில் வடிகால் வாய்க்கால் தூர்வாராத காரணத்தினால் நேற்று பெய்த மழையில் சுமார் நூறு ஏக்கர் சம்பா நெற்பயிர் நீரில் மூழ்கியது. விவசாயிகள் வேதனை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த ஆறு தினங்களாக பரவலாக நல்ல மழை பெய்தது. நேற்று மயிலாடுதுறை செம்பனார்கோவில் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பிற்பகல் இரண்டு மணி நேரத்தில் மழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. மயிலாடுதுறை அருகே குளிச்சாறு கிராமத்தில் வடிகால் வாய்க்கால் வயல்களில் தேங்கும் உபரி நீரை மஞ்சள் ஆற்றில் சென்று சேர்க்கும் முக்கிய வடிகாலாக உள்ளது. இதன் தலைப்பு பகுதி தூர்வாராத காரணத்தினால் குளிச்சாறு, அரக்கக்குடி, வடகரை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு மேல் இளம் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் பயிர்கள் அழுகும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். வடிகால் வாய்க்காலை தூர்வார்வதுடன் பாதிக்கப்பட்ட சம்பா பயிருக்கு கணக்கீடு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாருங்க, சொல்லுங்கள்.
என் பேர் முருகங்க, குளிச்சாறு கிராமம். நாங்கள் விவசாயி தாங்க. இது வரையிலும் இந்த தூர்வாரும் பணி இல்லை இல்லாமல் இருக்குது. இந்த வாய்க்காலும் வெட்டுறது நூறு நாள் வா வாய்க்காலும் வெட்டுறது கிடையாது. இந்த இதில் இப்போ இந்த ஒரு நாள் மழையில் வந்து இப்போ இவ்வளவு முழுகி இருக்குது, கிராமமே முழுகி இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த ம மழை சொல்லியிருக்காங்க, புயல் சொல்லியிருக்காங்க. என்ன செய்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலைங்க. நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசு சொல்லி நீங்கள் ஏதாச்சும் முயற்சி பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
தமிழ்நாடு அரசு செஞ்சு வடிகால் வாய்க்கால் வடிகால் வாய்க்கால் தூர் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
வடிகால் வாய்க்காலை தளப்பு அந்த தூர்வார பணியை ஏற்படுத்த எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
தூர்வார். வணக்கம், என் பேர் சிவகுமாருங்க. குளிச்சாறு கிராமத்தை சேர்ந்தவன் தான். நானும் ஒரு விவசாயி தான். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். இந்த கோடை காலத்தில் மழை இல்லாமல் இருக்க மாதிரி இருந்துச்சு. நேற்று ஒரு நாள் பெஞ்ச மழையில் இந்த அளவுக்கு தண்ணி வெள்ளத்தில் கிடக்குங்க எங்கள் வயல்லாம். இப்போதைக்கு உள்ளது அது தூர் வாரினாக்கா வடிஞ்சிடும். ஒரு நாள் மழையில் இந்த அளவுக்கு கிடக்குனாக்கா அடுத்தடுத்த மழை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மழையில் தண்ணி வடியுமா என்னன்னு தெரியாமலே கிடக்கும். எல்லாம் பயிர் எல்லாம் மழையெல்லாம் முழு முழுகி கிடக்கு. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தமிழ்நாடு அரசு கொஞ்சம் இதை எடுத்து எங்களுக்கு தூர்வார பணி செஞ்சு வாய்க்காலெல்லாம் வெட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிறேன்.
வடிகால் வாய்க்கால் வெட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
Thanks. Okay.